நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பட்டி பார்க்கும் போதில் இந்த மாதிரி லென்த்து லென்த்தாக ஒரு 5 அடி 4 அடி இந்த மாதிரி வந்து லென்த் லென்த்தாக பட்டி பார்க்காம சிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட்டாக, அதாவது பார்த்தீங்கன்னா 2 ஜான் அளவு, அதாவது பார்த்தீங்கன்னா 1 அடி 2 அடி இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா லென்த்தாக பார்ப்பாங்க. ரொம்ப லென்த்தாக பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஏன் அந்த மாதிரி பார்க்குறாங்கன்றத பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லலான்னுக்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரியான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து கஷ்டம் இருக்கும். நண்பர்களே பாருங்கள், ஒரு பெயிண்டர் வந்து பட்டியை வந்து செகண்ட் கோடு வந்து பார்த்துட்ருக்காரு. இப்போ செகண்ட் கோடு பட்டி பார்க்கும்போது பாருங்கள், அவர் கரெக்டாக வந்து பார்த்தோன்னா ஒரு 1.5 அடி அகலத்துக்கு தான் பார்த்துருக்காரு. ஓகேங்களா, 1.5 அடி லென்த்து தான் பார்க்குறாரு, அதுக்கு மேலே எட்டி வந்து பார்க்கல. அதாவது பட்டி பார்க்கும்போது சில மேக்ஸிமம் வந்து பார்த்தோன்னா நம்ம கை எவ்வளோ தூரம் எடுத்தோ அவ்வளோ தூரத்துக்கு வந்து இழுக்கணும்னு நம்ம எதிர்பார்ப்போம். ஆனால் நம்ம அவ்வளோ கூட எதிர்பார்க்க தேவையில்ல, ஒரு 2 அடி அகலத்துக்காவது இழுத்தா வேலை வந்து குயிக்காக முடியும். ஆனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 அடி அகலத்துக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா பட்டி பார்க்குறாரு. இந்த மாதிரி பட்டி பார்க்குறதுக்கு என்ன ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா, வேலையை வந்து செய்யாமல் ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. நிறைய ரீசன் இருக்குது. நம்ம வேலை செஞ்சு பார்க்குறவங்க தான் அதோடைய பிரச்சனை என்னன்னு தெரியும். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பெயிண்ட்டு மேஸ்திரியோ இன்ஜினியரோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஓனரோ இந்த மாதிரி லென்த்து லென்த்தாக ஈர்த்து வேலை செய்யணும்னு எதிர்பார்ப்பாங்க. இந்த மாதிரி லென்த் லென்த்தாக இழுக்கும்போது வேலை வந்து குயிக்காக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பாங்க. அது சரியான முறை தான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் கோட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து எல்லா டைம்லேயும் பட்டி பார்க்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து வெயில் காலம் அதிகமாக இருக்கிறதால நல்லா வந்து சுவர் வந்து நல்லா காஞ்சி போயிருக்கும், ஹீட்டாகவும் இருக்கும். நம்ம பட்டி வந்து இழுக்கும் போதில் டக்கு டக்குன்னு ட்ரை ஆகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செகண்ட் கோடு பார்க்கும் போதில் கை எட்டின தூரத்துக்கு வந்து லென்த்தாக வந்து ஒரு 3 அடி இல்லை 4 அடி அந்த மாதிரி லென்த்துக்கு வந்து இழுத்து பட்டி பார்க்க முடியாது. அந்த மாதிரி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு பட்டி வந்து ட்ரை ஆகும் போதில் ஃபினிஷிங் வந்து வராது. அது மாதிரி பண்ணும்போது இப்போ லென்த்தாக இழுத்து பட்டி பார்க்கணும்னா இந்த மாதிரி டக்கு டக்குன்னு ட்ரை ஆகும் போதில் நம்ம ஒவ்வொரு பிளேடு வந்து இழுக்கும் போதும் அதை ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனியாக ஃபினிஷிங் பண்ணுற மாதிரி வரும், ரொம்ப லேட் ஆகும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பட்டி பார்க்கும் போதில் ஒரு 4 முறை ஒரு 4 பேட்ச், ஓகேங்களா, 4 முறை அடுத்தடுத்து பார்த்துட்டு ஃபினிஷிங் பண்ணால் தான் நம்மளுக்கு வேலை வந்து குயிக்காக முடியும். அந்த மாதிரி நம்ம டைம் எடுத்துக்கும் போதில் இந்த வெயில் டைமில் பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு ட்ரை ஆகிறதால நம்ம வந்து பார்த்தோன்னா ஒரு லென்த்தாக இழுக்க முடியாது. ஓகேங்களா, ஒரு 2 அடி லென்த்துக்கு வந்து எடுத்தோம்னா ஒரு 4 பேட்ச் வந்து பார்த்துட்டு ஃபினிஷிங் பண்ணுறது வசதியாக இருக்கும். இந்த மாதிரி லென்த்தாக இழுத்தோம்னா ஒவ்வொரு லென்த்துக்கும் ஒவ்வொரு டைமும் நம்ம ஃபினிஷிங் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா டக்கு டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா பட்டி ட்ரை ஆகிட்டே இருக்கும், ஃபினிஷிங் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக பண்ண முடியாது. அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பட்டி வந்து வேலை செய்யும் போதில் எந்த அளவுக்கு ட்ரை ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா லென்த்தை வந்து கம்மி பண்ணிக்குவாங்க. லென்த்தை கம்மி பண்ணி ஒரு 4 4 பேட்சாக வந்து ஃபினிஷிங் பண்ணுவாங்க. அதுவே நீங்கள் ஃபஸ்ட் கோட்டிங்கில் வந்து நீங்கள் சொல்லவே தேவையில்லை. ஃபஸ்ட்டு கோட்டிங்கில் வந்து நம்ம டேரெக்டாக வால்ஸில் பட்டி பார்க்குறதால வால்ஸ் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் பட்டியில் இருக்கிற நீரை வந்து சீக்கிரம் வந்து உரியாது.
கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு கோட்டியில் லென்த்தாக இழுக்கலாம், யார் வேணாலும் இழுக்கலாம். ஆனால் செகண்ட் கோட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா லென்த் லென்த்தாக இழுத்து பட்டி பார்க்க முடியாது. ஆனால் சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செகண்ட் கோட்டு பட்டி பார்க்கும்போது டக்கு டக்குன்னு ட்ரை ஆகாது, டைம் எடுத்துக்கும். அந்த மாதிரி இருந்தால் நம்ம லென்த்தாக இழுத்து வேகமாக வந்து ஒர்க் வந்து ஃபினிஷிங் பண்ணலாம். அதேமாதிரி பட்டியை வந்து நம்ம லூஸ் பண்ணி கொஞ்சம் பார்த்தா டைம் ஆகும் இல்லை ட்ரை ஆகிறதுக்கு அப்படின்னு நினச்சாலும் நம்ம பட்டி கொஞ்சம் லூஸாக வச்சு பார்க்கும்போது அதிகமாக பபுள்ஸ் வந்துகிட்டே இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பட்டி எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணால் எந்த அளவுக்கு ஃபினிஷிங் வருது, எந்த அளவுக்கு ட்ரை ஆகுது, இதெல்லாம் வந்து வேலையில் செய்யும் போது தான் நமக்கு தெரியும். அதை பார்த்தா வேலை செய்வாங்க. வேலை செய்யாமல் பார்க்குறவங்க அல்லது வேலை வாங்குறவங்க இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அனுபவம் இல்லாமல் யோசிப்பாங்க. அது தவறு. வேலை செய்கிறவங்க தான் தெரியும் அந்த இடத்துல எப்படி வேலை பண்ணணும்னு சொல்லிட்டு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வேலை வந்து சிறப்பாக நடக்குதா, வேலை குயிக்காக முடியுதா, நம்ம அதை தான் எதிர்பார்க்கணும். அதை விட்டுட்டு வேடிக்கை பார்க்குறவங்களாட்டும் வேறு யாராகட்டும் சும்மா வந்து வேலை செய்கிறவங்கள தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. அதுதான் நான் மென்ஷன் பண்ணுறேன். இதே நானே வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய அனுபவத்தை தான் சொல்கிறேன். இப்போ என்னுடைய பெயிண்டர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்ட கிட்டே பட்டி பார்த்தாரு. நான் அவர்கிட்ட இந்த மாதிரி லென்த்தாக பாருன்னு சொன்னேன். ஆனால் நானே அதுமாதிரி லென்த்தாக தான் மேக்ஸிமம் பார்ப்பேன். ஆனால் இந்த பில்டிங் இப்போ லென்த்தாக பார்க்கும்போது அடிக்கடி ட்ரை ஆகிட்டே இருக்குது. நான் தான் இந்த இடத்துல வந்து உணர்ந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இந்த தகவலை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.